நண்பர்களே, பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சிருச்சு. முதல் கூட்டமும் ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் சபாநாயகர் தேர்தல் வந்து இந்த எதிர்க்கட்சிகள் கூட்டணி நாங்களும் ஆளை நிறுத்துவோம் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்து அட்லீஸ்ட் போட்டியாவது ஏற்படுத்தியிருக்கணும். ஒப்புக்கு பண்ண மாதிரி பண்ணி அது அது தீர்மானம், அதாவது சபாநாயகர் தேர்ந்தெடுக்கிற தீர்மானம் போடையில் ஓம் பிர்லா ஏற்கனவே அவர் வந்து ஸ்பீக்கராக இருந்தவர், தீர்மானம் போடையில் எதிர்ப்பு ஓட்டுகள் ஓட்டுகள் கம்மியாக இருந்தது அப்படிங்கிறது சொல்லி முடிச்சிட்டாங்க. டிவிஷனாக போட்டுனா அதை யார் எதிர்க்கிறாங்க யார் ஆதரிக்கிறாங்கிறது தனித்தனியாக ஓட்டு எண்ணணும். அது ஒன்றும் சொல்லாமல் அந்த எம்பி, கேரளா எம்பி அசிங்கப்படுத்துறதுக்கு அவரை நிற்க வச்சு முடிச்சு விட்டு போயிட்டாங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இவங்க எதிர்க்கட்சிகள் எல்லாருமே இந்த தேர்தலில் வந்து 400 சீட்டு கேட்குறது வந்து அரசியலமைப்பு சட்டத்தை மொத்தமாகவே காலி பண்ண போகிறாங்க, மொத்தமாக மாற்ற போகிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி மக்களை பயமுறுத்தி அதை பிஜேபியும் அதை தேவையான அளவுக்கு அதை எதிர்கொள்ளலை. அவங்க அதை அப்படியெல்லாம் இல்லை, நாங்கள் 10 வருஷம் இப்போ தனி மெஜாரிட்டியில் ஆட்சி பண்ணோம், அந்த மாதிரி எந்த இதுவும் செய்யலை, அந்த மாதிரி எண்ணமும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்கலாம். ப்ராப்பராக சொல்லலை. ஏன்னா ரிசர்வேஷன்லாம் கழட்டி விட போகிறாங்க, அதாவது SC ST OBC அவங்களுக்குள்ள இடஒதுக்கீடு அதெல்லாம் வந்து கழட்டி விட போகிறாங்கன்னு சொல்லி ஒரு கிளப்பி விட்டாங்க. ஸோ அது ஓரளவுக்கு எடுபட்டதுன்னு எனக்கு தோன்றுறது. அதே மாதிரி உத்தரப்பிரதேசத்தில் எதிர்பாராத விதமாக தோல்வி அவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக வந்துருச்சு. எதிர்பார்த்ததை விட பாதி சீட்டு தான் அவங்களுக்கு வந்தது. அதனால் தனி மெஜாரிட்டி இல்லாமல் கூட்டணியில் வந்துட்டாங்க. சரி, ஆரம்பமே இது 50 வருஷம் ஜூன் 25ஆம் தேதி வந்து எமர்ஜென்சி இந்திரா காந்தி டிக்ளேர் பண்ணது, அவசர நிலை பிரகடனம் பண்ணாங்க. 75, 1975 ஜூன் 25ஆம் தேதி அப்படின்னு நினைக்கிறேன். ஜூன் 25, 75 பண்ணாங்க. கிட்டத்தட்ட 21 மாதம் அவசர நிலை இருந்தது. அப்போது அரசியல் அமைப்பு சட்டமாவது ஒன்று, அரசியல் அமைப்பு சட்டத்தில் வந்து எமர்ஜென்சிக்கு ப்ரொவிஷன் இருந்தது, இருக்குது, அப்போவும் இருந்தது, இப்போ இருக்குது. அது இன்டர்னல் டிஸ்டர்பன்ஸ்ன்னு சொல்லி இருந்தாலும் உள்நாட்டு டிஸ்டர்பன்ஸ்னால் ஒரு அமைதியின்மை அப்படிங்கிற மாதிரி இருந்ததை பயன்படுத்தி இந்த அம்மா தேர்தலில் நின்னது செல்லாதுன்னு சொல்லி அலகாபாத் உயர்நீதிமன்றத்திலேருந்து தீர்ப்பு வந்தது, அலகாபாத் கோர்ட்லேருந்து தீர்ப்பு வந்தது. ஸோ அவங்க வெளியேற, ஆட்சியை விட்டு வெளியேற வேண்டிய, பதவி விட்டு வெளியேற வேண்டிய சூழ்நிலை வந்தோடனே அவங்க வந்து எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஜனதா கவர்மெண்ட் வந்தவுடனே திருப்பி அமெண்ட்மெண்ட் வரையில் இன்டர்னல் வந்து ஆர்ம்டு ரிபல்லியன், அதாவது ஆயுத போராட்டம் இருந்தால் தான் பண்ணலாங்கிற மாதிரி அதை மாற்றிட்டாங்க. சரி, இவங்க அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்ற போகிறோம் காப்பாற்ற போகிறோன்னு ஒரு புக்கையும் கையில் தூக்கிக்கிட்டு அரசியலமைப்பு சட்டம் அதை காப்பாற்றுறதுக்காக தூக்கிட்டாலே ராகுல் காந்தி அண்ட் கம்பெனிலாம் தூக்கிட்டு வந்ததுனால ஆளுங்கட்சியிலேருந்து விவரமாக 50வது வருஷம் ஆரம்பம்னு சொல்லி எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணி இது 50வது வருஷம் அப்படின்னு சொல்லி அதை பற்றி பேச ஆரம்பித்தாங்க. அதாவது அரசியலமைப்பு சட்டத்தின் மேல் தாக்குதல் நடத்தினது இந்திரா காந்தி, காங்கிரஸ் அரசாங்கம் அவங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இது பேசி அதை தீர்மானமாகவும் ஸ்பீக்கர் பேசி சொல்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. அதே மாதிரி ஜனாதிபதி உரையிலையும் அதை சேர்த்துருக்குறாங்க. ஸோ இதில் காங்கிரஸுக்கு பயங்கரமான தர்ம சங்கடம். இப்போ ராகுல் காந்தி என்ன சொல்கிறாரு, நீங்கள் இதை தவிர்த்திருக்கலாம். எதுக்கு தவிர்க்கணும்? நீங்கள் செஞ்ச தப்பாக அவங்க சொல்கிறாங்க. பிஜேபி கவர்மெண்ட் வந்து மாற்ற போகிறாங்க, மொத்தமாக வந்து அதை இடஒதுக்கீடெல்லாம் ஒதுக்கி கழட்டி விட போகிறாங்கங்கிற மாதிரி பொய்யாக ஒரு பிரச்சாரம் பண்ணீங்க. அவங்க நடந்ததை சொல்லி உங்களை கவுண்டர் பண்ணியிருக்காங்க. இதில் உங்களுக்கு இதை தவிர்த்திருக்கலாம்னு சொல்கிறேன்னா, உங்களுக்கு நீங்கள் பண்ண தவறு வாழ்நாள் பூரா அந்த தவறை நாங்கள் செய்துட்டோம். அப்படி செய்கிற நீங்கள் வந்து அரசியல் அமைப்பு சட்டத்தை நாங்கள் காப்பாற்ற போகிறோம்னு சொல்லி ஒரு ட்ராமா போடுறதே இல்லாத ஒன்றை நடக்கிறதா சொல்கிறதே வந்து ஒரு வெற்று வேஷம் அப்படிங்கிறது தான் என்னுடைய வாதம். அதனால் கவர்மெண்ட் சைடில் வந்து கரெக்டாக 50வது வருஷம் அந்த நாளெல்லாம் நெருங்கி வந்ததுனால அதை பயன்படுத்தி இதில் என்னென்னா காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கிற திமுக, ஏன்னா திமுகவில் வந்து அவங்க அரசாங்கத்தை டிஸ்மிஸ் பண்ணி விட்டாங்க. அப்போது திமுகவில் சில தலைவர்கள் வந்து மீசாவில் தான், அதாவது மீசானா maintenance of internal security act, உள்நாட்டு பாதுகாப்புக்காக உருவாக்கப்பட்ட சட்டம்னு சொல்லி அந்த சட்டத்தை கொண்டு வந்து இது எதிர்த்து பேசணும்னா உள்ளே கொண்டு வந்தாங்க. கருணாநிதி கவர்மெண்ட்டு டிஸ்மிஸும் பண்ணாங்க. நிறைய எதிர்க்கட்சி தலைவர்களை கைது செய்து மிகவும் சிரமப்படுத்தினாங்க. சில திமுக தலைவர்களே அதில் கைது செய்யப்பட்டது காரணம் அரசியல் காரணம் கிடையாது, அவர்களுடைய தனிப்பட்ட தவறான செயல்பாடுகள், தக் லைஃப்னு இப்போ சொல்கிறாங்களோ அந்த மாதிரி இருக்க காரணங்கள். ஆனால் நாங்கள் எல்லாம் மீசா பார்த்தா அப்படின்னு பெருமையாக சொல்லிக்கிறோம், அதெல்லாம் இருக்கட்டும், சரி. ஆனால் எமர்ஜென்சி காலத்தில் வந்து போலீஸ் எக்ஸஸ், அதாவது காவல்துறையினுடைய அதிகமான தவறான செயல்பாடுகள் அரசாங்கத்தினுடைய துணையோடு நடந்ததுங்கிறது மறுக்க முடியாத உண்மை. கரெக்டாக இவங்க அரசியலமைப்பை மாத்திர முயற்சி பண்ணாங்க, நீங்கள் தான் அரசியலமைப்பு சட்டத்தையே அசிங்கப்படுத்துனீங்கன்னு சொல்லி அவங்க கவுண்டர் போட்டு விட்டாங்க. முதல் ரவுண்ட் வந்து நீங்கள் மைனாரிட்டி கவர்மெண்ட் என்ன வேணாலும் சொல்லலாம், கூட்டணி அரசுன்னு சொல்லுங்கள், தனி மெஜாரிட்டி இல்லைங்கிறது ஒத்துக்கிறேன். மைனாரிட்டி கவர்மெண்ட்ங்கிறது அபத்தமான வாதம், அதுவும் எதிர்க்கட்சிகள் சொல்கிறாங்க, அதுவும் அபத்தமான வாதம். மைனாரிட்டி கவர்மெண்ட் எதுனா, கருணாநிதி ஆட்சி நடத்தும் போது அவங்க கூட்டணி ஜெயித்தது. ஆனால் கூட்டணி கட்சியில் யாருக்குமே மந்திரி சபையில் இடம் கொடுக்க அவங்க வெளியே இருந்து ஆதரவு கொடுக்குறாங்கன்னா, இவங்க ஆட்சியில் இருக்கவங்க ஒரு 90 சீட்டு அந்த ரேஞ்சில் வச்சுக்கிட்டு அது மைனாரிட்டி கவர்மெண்ட்டு. ஏன்னா வெளியே இருக்கவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க, அதை வச்சு மைனாரிட்டி அரசுன்னு ஜெயலலிதா ஒரு ஒரு வார்த்தைக்கு வார்த்தை மைனாரிட்டி திமுக அரசுன்னு சொல்லி சொன்னாங்க. அது வாதம் ஏற்றுக்கொள்ளக்கூடியது. சரி, அவங்க என்ன சொல்லியிருக்கணும், நீ மைனாரிட்டி அரசாங்கம் தானே சொல்கிற, நீ நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வா அப்படின்னு சொல்லி ஏற்று சொல்லி நீ பாரு நாங்கள் ஜெயிச்சு காட்டுறோம் அப்படின்னு சொல்லி அவர் சமாளிச்சிருக்கணும். அப்படி சொல்லாமல் நாங்கள் மைனாரிட்டி மக்களுக்காக இருக்கிற அரசாங்கம், அப்போ மற்றவங்களுக்கு இல்லையா, இந்த மாதிரி உளறிக்கிட்டு இருந்த காலகட்டம்லாம் இருந்துச்சு. ஆனால் இந்த அரசாங்கம் தனி மெஜாரிட்டி, பிஜேபி தனி மெஜாரிட்டி இல்லை என்பதை ஏற்றுக்கொள்வோம், அது உண்மைதான். 240 சீட்டு தான் இருக்குது. ஆனால் கூட்டணி அரசாங்கம் 292 சீட்டு, அவங்க 272 வந்து 20 சீட்டு அதிகமாக இருக்குது. ஸோ இதில் மைனாரிட்டி அரசாங்கம்னு சொல்கிறதுக்கு வாதமே பொய்யான வாதம். இது ஒரு பக்கம். அதனால் முதல் ரவுண்டு வந்து காங்கிரஸுக்கு தர்ம சங்கடம். இந்த எமர்ஜென்சி பற்றி பேசும்போது திமுக கூட அதுக்கு எதிர்த்து பேச முடியல. காங்கிரஸ் ஒன்று மட்டும் எதிர்த்து எதிர்த்து கொஞ்சம் துள்ளி பார்த்துட்டு விட்டுட்டாங்க. இப்போது அதை ஜனாதிபதி உரை வரைக்கும் அதை கொண்டு வந்து வச்சு இவங்க பதிவு பண்ணுறாங்க. வேறு என்ன, காங்கிரஸ் இதை சொல்கிறதுக்கு யோக்கியதை இல்லைன்னு சொல்ல வர்றாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. அது மன்மோகன் சிங் வந்து அவர் காலத்தில் அது பஞ்சாப் பொற்கோயிலுக்குள்ளே நுழைஞ்சதுக்கு மன்னிப்பு கேட்டாங்க. அந்த மாதிரி இது மன்னிப்பு கேட்டதுனால அது அன்று ஆயிர போகிறதில்லை. செய்த தவறுகள் உண்மைதான். இது நடக்க விடாமல் இருக்கிறத இப்போ வந்து அந்த உள்நாட்டு ஆயுத போராட்டம் இருந்தால் தங்கிற மாதிரி அந்த சட்டத்தை மாற்றினாங்க. இல்லைன்னா சும்மா ஒரு பிரச்சனை இருந்தாலே எமர்ஜென்சி கொண்டு வந்துடலான்னு சொல்லி இந்த அம்மா இந்திரா காந்தி செய்தது. சரி, அது இருக்கட்டும். அடுத்து கள்ளச்சாராயம். தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு இந்த கள்ளச்சாராயத்தில் சாவு வந்து 60க்கு மேலேங்கிற மாதிரி இப்போ செய்தி சொல்கிறாங்க. மிகவும் கொடுமையானது. அரசாங்கம் தோல்வியுற்றுவிட்டு என்றதை நான் சொல்லுவேன். காரணம் என்னென்னா, அதிகாரிகளை போலீஸை வந்து நடவடிக்கை எடுக்க விடாமல் இவங்க எம்எல்ஏக்கள் தலையிட்டாங்க அப்படிங்கிறது குற்றச்சாட்டு. அவங்க உடனே நாங்கள் அது மான நஷ்ட வழக்கு கூட இதெல்லாம் வேலைக்கு ஆக போகிறதில்ல. ஏன்னா எஸ்பி லெவலில் அவங்கள நடவடிக்கை எடுக்கிற அளவுக்கு இவ்வளவு அதிகமான கள்ளச்சாராயம் நடந்திருக்கும்னா இவ்வளோ நாள் ஏன் அந்த நடவடிக்கை எடுக்கலை? சாவு வந்த பிறகு தானே பண்ணுறீங்க. அதுவும் முதல்ல 2 பேர் சாகும்போதே இது வந்து இந்த மாதிரி விஷச்சாராயம் சேர்ந்துருக்கு, மெத்தனால்ங்கிறது சேர்ந்துருக்கு, இல்லை விஷச்சாராயம் இருக்கிற மாதிரி இருக்குன்னு ஒரு எச்சரிக்கை வந்து கலெக்டர் மூலம் கொடுத்துருந்தா நிறைய பேர் குடிக்கிறதே தவிர்த்துருப்பாங்க. அதை விட்டுட்டு அதெல்லாம் அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னுலாம் பேட்டி கொடுக்க வச்சு இங்கேயும் கோளாறு இருக்குது. இதெல்லாம் அரசாங்கம் பொறுப்பு ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன, திருமாவளவன் வந்து ஆளுங்கட்சியாக இருந்தாலும் அவர் என்ன இவங்க திமுக மேலே கோவமா இல்லை உண்மையிலே இது கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணும்னு சொல்ல வந்தாருனால கள்ளச்சாராயத்தை ஒழிக்கிறது இல்லை, அரசாங்கம் சாராயத்தை விற்கிறதே நிறுத்தணும்னு சொல்லி பேசணும். அது திருமாவளவன் பேசுகிற மாதிரி செய்தி பார்த்தது மிகவும் ஆச்சரியமான விஷயம். இந்த அரசு அதை செய்யுமா? செய்ய மாட்டார்கள். ஏன்னா அரசாங்கத்துக்கு பண வசூலுக்காக மக்கள் எக்கேடு கட்டாலும் பரவாயில்லைன்னு சொல்லி அவங்க வாதம் சொன்னாலும், அப்படி வெளிப்படையாக சொல்லலை ஒழிய அரசாங்கம் வருமானம் பெறும்னு சொல்லி ஒரு சப்பக்கட்டு வாதம் சொல்கிறது அவங்க உண்டு. அது மட்டும் இல்லை, அந்த இந்தியன் மேட் ஃபாரின் லிக்வர், அதாவது நம்ம நாட்டில் உருவாக்கும் வெளிநாட்டு மதுபானம் அப்படின்னு வச்சுக்கிட்டோமே, அது வந்து அரசாங்கம் டாஸ்மாக் மூலம் விற்கிறதுங்கிறது வந்து சப்ளையே அதிகபட்சமான சப்ளையர் வந்து இந்த திமுக கட்சிக்காரங்க அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டு. ஸோ அவங்க வருமானம் கொள்ளை வருமானம், மிக அதிகமான வருமானம். மக்களை பற்றி அவங்களுக்கு கவலை இருந்தால் இதை நிறுத்துவார்கள். ஏன்னா மதுவிலக்கை ஒழித்த பெருமை திமுகவை சாரும். தமிழ்நாடு பூரா மதுவை ஆறா, அதாவது தேனும் பாலும் ஓடும், தேனாறு ஓடும் பாலாறு ஓடும்னு சொல்கிறது போல மது ஓடுங்கிற மாதிரி கொண்டு வந்து வச்சுட்டாங்க. இதை வந்து அவர்களுக்கு நேர் மக்கள் மீது அக்கறை என்பது உண்மையானால் அவர்கள் வந்து இந்த அரசாங்கமே மதுக்கடை நடத்துறதை நிறுத்திட்டு, இப்போவுமே குஜராத்தில் மதுக்கடை கிடையாது, பீகார் இருக்கிறதுலே பின்தங்கிய மாநிலம் நம்ம சொல்கிறோம், அங்கே மதுவிலக்கு கொண்டு வந்துட்டாங்க. அப்படி இருக்கையில் தமிழ் மற்ற ஸ்டேட்டுகளில் இருக்குது. நீங்கள் வந்து தவறைக்கிறதுக்கு நீங்கள் உதாரணம் காட்டுறீங்க. நீங்கள் அரசாங்கமே அதை வியாபாரம் பண்ணுறோன்னு சொல்லி துட்டு சம்பாதிக்கிறேன், எங்களுக்கு பட்ஜெட்டுக்கு தேவை, நான் டெவலப்மெண்ட்டு தேவைக்கு மக்களை வந்து குடியாரனாக்கி அதில் பண்ணுறோன்னு சொல்கிறது கொஞ்சம் விவஸ்தை இல்லாத வாதமாக தெரியலையா? இது வந்து அவங்க முன்வைக்கிற வாதம். ஆனால் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இதில் கொடுத்த பணம் கிடைப்பது உற்பத்தி பண்ணி கொடுக்குறதே அவங்க கட்சிக்காரங்கன்னு இருக்கிறதுனால அதில் அதிமுகவும் சேர்ந்து அதில் ஒன்றும் அவங்க விதிவிலக்கெல்லாம் கிடையாது. ஸோ இந்த மாதிரி இதை இவர்கள் மக்கள் நலன் ஒன்றையே மனதில் வைத்து கொள்வார் என்றால் அரசாங்கமே நடத்தும் மதுக்கடைகள் மூடுவார்கள். இதை செய்வார்களா? மக்கள் கேட்க வேண்டும். இது ஒன்று. இதில் ரொம்ப விசித்திரமான வாதம் பார்த்தா கமலஹாசன் வந்து கொஞ்சமாக குடிங்க அப்படின்னு சொல்லி, ஸோ குடிக்கிறதுன்னு கொஞ்சமாக குடிங்க, மதுவை தவிருங்கள்னு சொன்னால் அது நியாயம். இவர் கமலஹாசன் மாதிரி ஆள்கள் இப்படி ஸ்டேட்மெண்ட் விடுறதை பார்க்கும்போது எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, ஒரு துக்ளக் ஆண்டு விழா நான் அட்டன் பண்ணேன், 10 வருஷத்துக்கு மேலாச்சு. அப்போது இவர் ஜெயலலிதா ஆட்சி நடக்கிற நேரம் பழ கருப்பையா வந்து துக்ளக் ஆசிரியர் பேச கூப்பிட்டுருந்தார். அவர் நிறைய விஷயங்கள் பேசினார். அதில் குறிப்பாக மகாத்மா காந்தி நாட்டு மக்கள் அரசியலுக்கு வரணும், நாட்டு மக்களை வந்து அரசியலுக்கு கூப்பிட்டாரு. அப்போ நாட்டில் இருக்க யோக்கியெல்லாம் நம்மளை தான் கூப்பிட்றாருன்னு சொல்லி காமராஜ், முத்துராமலிங்க தேவர் அப்படி இப்படின்னு நிறைய பேரை அவர் உதாரணம் சொல்லி நாட்டில் உள்ள நல்லவர்கள்லாம் அரசியலுக்கு வந்தாங்க. இப்போ கருணாநிதி அரசியலுக்கு மக்களை கூப்பிட்டார், நாட்டில் இருக்கிற ரவுடியெல்லாம் நம்மளை தான் கூப்பிட்றாங்கன்னு சொல்லி சொன்னாங்கன்னா அவர் ஒரு வாதம் முன்வைத்தார். ஓகே, அது வேடிக்கையாக சொல்லியிருந்தால் கூட அரசியலில் ரவுடித்தனம் நுழைந்தது என்பது இப்போது கெட்டுப்போன அரசியலின் முக்கிய அம்சம். இந்த அரசியல் தலைவர்கள் கமலஹாசன் போன்றவர்கள் கொஞ்சமாக குடிங்க, இது என்ன வாதம்? நீங்கள் குடிக்கக்கூடாது, அரசாங்கம் வந்து டாஸ்மாக் கடை மூடுறதுக்கு முயற்சி எடுக்கணும், அதை செய்யணும்னு சொன்னால் நீ பேசுகிறதுல ஒரு நியாயம் இருக்கும். உங்கள்கிட்டலாம் நியாயம் எதிர்பார்க்குறத நம்ம தவறுங்கிறத தோன்றது கமலஹாசன் மாதிரி தலைவர்கள் பேசுவது. இன்னும் ஒரு தகவல், அரவிந்த் கெஜ்ரிவால். அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து என்னென்னமோ ட்ராமா போட்டு, அது மதுபானம் டெல்லி, அது அந்த மதுபான கொள்கையை பொறுத்தளவுக்கு முதலில் அரசாங்கம் விற்றுக்கிட்டு இருந்தது, அதை ப்ரைவேட்டுக்கு விற்கிறதுக்கு அவங்க மாற்றினாங்க. ப்ரைவேட்டு விற்கிறத மாத்திரம்னு சொல்லிட்டு அப்போ அரசாங்கம் ப்ரைவேட் கம்பெனி சேர்ந்து ரெண்டு பேரும், அதாவது ரெண்டு பக்கம் போட்டி இருக்க மாதிரி வச்சுக்கூடாமே அந்த மாதிரி இருந்தது. அதை எல்லாமே ப்ரைவேட்டை பண்ணிக்கலாம்னு அவங்களுக்கு வந்து 5% லாபம் வச்சுக்கலாம்னு இருந்ததை மாற்றி 12% லாபம் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பாதியை வசூல் பண்ணிட்டாங்க. 6% 6% நீங்கள் லஞ்சம் பாதி 6% கொடுத்த பிறகு 1% உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கும். கோடிக்கணக்கில் கிடைக்கல, 1%க்கு இன்னும் பல கோடி சேர்ற மாதிரி சேரும். அதனால் 2.25 மடங்கு லாபத்தை அதிகமாக வாங்கி அதில் பாதியை வந்து லஞ்சமாக கொடுத்தாங்கிறது குற்றச்சாட்டு. இப்போ அவர் உள்ளே இருக்கார். அவர் அவருடைய மந்திரி மணீஷ் சிசோதியா, இப்படி 2-3 தலைவர்கள் உள்ளே இருக்கிறாங்க. அரவிந்த் கெஜ்ரிவாலும் உள்ளே இருக்கார். அவங்களும் என்னென்னமோ குட்டிக்காரன் அடித்தாங்க. இதில் விசித்திரமாக சுப்ரீம் கோர்ட்டு வந்து தேர்தல் நடக்கிற நேரமாக இருக்குன்னா பிரச்சாரத்துக்காக அவருக்கு இடைக்கால ஜாமீன் கொடுக்குறோம்னாங்க. அது எந்த சட்டம்னு எனக்கு இன்னும் புரியலை. சுப்ரீம் கோர்ட் ஆணையிட்டதுனால அது சட்டமாகும் என்பது நம்ம அரசியலமைப்பு சட்டத்தில் உள்ள அம்சம். ஏன்னா பாராளுமன்றம் இயற்றிய சட்டம் இல்லாத பட்சத்தில் சுப்ரீம் கோர்ட்டு உத்தரவிடும் ஆணை சட்டமாக மாறும். இப்போ அப்படின்னா சுப்ரீம் கோர்ட் வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு ஊழல் குற்றச்சாட்டுக்கு உள்ளானவங்க வந்து ஜாமீன் எடுக்கலாம்ங்கிற மாதிரி நம்ம இடைக்கால ஜாமீன் எடுத்துக்கலாங்கிற மாதிரி நம்ம அதை எடுத்துக்க வேண்டியிருக்கு. சுப்ரீம் கோர்ட் தான் இது விளக்கம் கொடுக்கணும் நமக்கு. எனக்கு அது புரியலை, எந்த சட்டம் இல்லை. சுப்ரீம் கோர்ட்டு ஆணை வந்து சட்டமாக ஏற்றுக்கொள்கிறேன், ஆனால் எந்த அடிப்படை? அப்போ இது ஊழல் குற்றச்சாட்டுங்கிறது கிரிமினல் குற்றச்சாட்டு. இது மாதிரி வேறு எந்த குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் வந்து தேர்தல் பிரச்சாரம் பண்ணலாம், அது மாதிரி என்னென்ன தொழில்களை செய்யலாம்ங்கிறத மதிப்பிற்குரிய சுப்ரீம் கோர்ட் தான் விளக்கம் கொடுக்கணும். அதை திருப்பி இவர் வந்து நாங்கள் நீங்கள் ஓட்டு போட்டு நாங்கள் எங்களுக்கு சீட்டு வந்ததுன்னா நான் மறுநாளே ஜெயிலை விட்டு வெளியே வந்துடுவோம்னாரு. நாங்கள் ஜெயிச்சிட்டோம்னா ஊழலை இல்லாமல் ஆக்கிறோம், ஊழல் குற்றச்சாட்டையே இல்லாமல் ஆக்கிறோங்கிற மாதிரி அர்த்தம் அது. அப்போ கோர்ட்டு விசாரணை எல்லாமே வந்து அதையும் அரசியலாக்க இந்த அரவிந்த் கெஜ்ரிவால் முயற்சி செய்தார் என்பது தான் மிகவும் மோசமான குற்றச்சாட்டு. இப்போ வந்து அவர் கீழ்கோர்ட்டில், அதாவது சிபிஐ கோர்ட்டில் வந்து ஜாமீன் கொடுத்துட்டாங்க. கொடுத்த உடனே அந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து நேராக ஹைகோர்ட்டுக்கு போய் இன்டரிம் ஸ்டே வாங்கினாங்க. இவர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனார். 2 நாளில் அவங்க தீர்ப்பு சொல்கிறாங்கன்னு ஹைகோர்ட் தீர்ப்பு வர வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டு. இருந்தாலும் இதில் இடைக்கால தடைங்கிறது விசித்திரமாக இருக்குன்னு சில ஸ்டேட்மெண்ட் சுப்ரீம் கோர்ட் சொன்னது. இருந்தாலும் ஹைகோர்ட் வந்து ஜாமீன் கிடையாது, இது கேஸ் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, ப்ராப்பராக கீழ்கோர்ட்டு பார்க்கலைங்கிற மாதிரி சொல்லி ஜாமீன் கொடுத்ததை வந்து பெர்மனெண்ட்டாக தடை பண்ணி விட்டாங்க. சரி, இதுக்கு முன்னாடி இப்போ சிபிஐ டக்குன்னு உள்ள போய் திரும்ப அரெஸ்ட் பண்ணணும், கஸ்டடியல் இன்ட்ராகேஷன், அதாவது எங்கள் கஸ்டடியில் வச்சு விசாரிக்க வேண்டியிருக்குன்னு சொல்லி இன்னொரு முறை அரெஸ்ட் பண்ணி விட்டாங்க, அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்போ மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்க வேண்டியிருக்கு. ஏன்னா இப்போது என்னை அரெஸ்ட் பண்ணது இல்லீகல், கீழ்கோர்ட்லேருந்து போகணும். ஸோ அப்போது வந்து ஒருவேளை சுப்ரீம் கோர்ட் இந்த இது வந்து ஜாமீன் கொடுத்தா கூட சிபிஐ கேஸ் திரும்ப ஒரு தடவை அவர் போகணும், கொஞ்சம் கூட கொஞ்ச நாள் இருக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. ஓகே, அவரை உள்ளே வைக்கிறது மட்டும்தான் அரசாங்கத்தோட இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சியினுடைய பர்பஸ்னால் அது நியாயம் இல்லை. உள்ளே வச்சு விசாரிக்கிற அவர் வெளியே வந்தால் சாட்சிகளை கலைப்பார் அப்படிங்கிற வாதம் வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டிய வாதம். ஏன்னா இவங்க பவர்ஃபுல்லான ஆள். ஆனால் எந்த காரணத்தை வெளியே விடணும், புது புது கேஸை போடுங்கிற அர்த்தத்துக்கு அதை எடுக்கிற மாதிரி இல்லை இப்போதைக்கு, பார்ப்போம். ஆனால் அவருடைய மனைவி, இந்த அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய மனைவி சுனிதா கெஜ்ரிவால், இதுதான் வந்து அவசர நிலையம். என்ன, ஒரு ஏஜென்சிகிட்ட ஜாமீன் கிடையாது, இன்னொரு ஏஜென்சி அரெஸ்ட் பண்ணுறாங்க. அதாவது குற்றவாளிகளை போலீஸ் விசாரணை அமைப்புகள் மாற்றி மாற்றி கைது பண்ணுறது வந்து அவசர நிலை மாதிரி இருக்கலாம். மக்களை யாரும் பண்ணலை. ஊழல் குற்றச்சாட்டு, அந்த குற்றச்சாட்டுக்கு முகாந்திரம் இருக்குன்னு சுப்ரீம் கோர்ட்டும் சொன்னது. அதாவது பணம், அளவுக்கு அதிகமான பணம் வந்து ப்ரைவேட் பிளேயர்ஸ் போயிருக்குங்கிறது வந்து சுப்ரீம் கோர்ட்டு பிரைமா ஃபேஸை கேஸ் இருக்குன்னே முதல்ல சொல்லிட்டாங்க மணிஷ் சிசோடியா கேஸில். அந்த கேஸில் இவர் வைக்காரியஸ் லயபிலிட்டி இப்போ ஒன்று கொண்டு வந்தாங்க. அதாவது இவர் தான் ஹெட், அந்த பார்ட்டியினுடைய தலைவர், இவங்களுக்கு கீழே தான் அது அந்த பாலிசியை கொண்டு வந்தாங்க. அதுபடி இவரை பிடிக்கணுங்கிற மாதிரி இப்போ என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் சொல்லுறது. அது போக இவர் நேரடியாக பணம் லஞ்சம் 100 கோடி கேட்டாருங்கிறது வந்து அப்ரூவர் சைட்லேருந்து வந்தது. இதெல்லாம் வந்து கோர்ட்டில் இப்போ ப்ரூவ் பண்ண வேண்டிய வேலை என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு இருக்குது, ஒத்துக்கிறேன்.
ஆனால் மாற்றி மாற்றி கைது செய்கிறத நெருக்கடி நிலையாக இருக்குங்கிற மாதிரி, நெருக்கடி நிலை என்பது ஒரு ஊழல் குற்றச்சாட்டுக்கு உள்ளான, அது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, அவரை வேறு வேறு விசாரணை அமைப்புகள் கைது செய்கிறாங்கன்னா நீங்கள் கோர்ட்டு மூலம் வாங்க மாட்டீங்க. இது வந்து நாங்கள் தேர்தல் நாங்கள் ஜெயிச்சிட்டோம்னா காலி பண்ணிடுவோம், உங்கள் ஸ்டேட்மெண்ட்லாம் அப்படி இருக்குது, இது வந்து அவசர நிலை மாதிரி, அதாவது எமர்ஜென்சி மாதிரி நீங்கள் கொண்டு வர்றீங்க. இந்த மாதிரி அபத்தமான வாதம் சொல்லும் இண்டி கூட்டணி தான் இன்றைய நிலைமை. அவர்களுக்கு பலம் கூடி உள்ளது என்பதில் எந்த சந்தேகம் இல்லை. இண்டி கூட்டணிக்கு வந்து பலம் கூடி உள்ளது என்பதில் சந்தேகம் இல்லை. அதை நியாயமான முறையில் மக்கள் நலனுக்காக அரசாங்கம் செய்யும் தவறுகளையோ அல்லது நாட்டில் நடக்கும் தவறுகளையோ அரசாங்கம் ஏன் நடவடிக்கை எடுக்கலை, இதில் குறைபாடுகள் இருக்குங்கிறது அதை வலுவாக சொல்வார்களே என்றால் மக்கள் அவர்களை ஏற்றுக்கொள்வார்கள் நாளை. இல்லை என்றால் இவர்கள் எந்த காலத்திலும் எதிர்க்கட்சியாக இருக்கும் லாயக்கு இல்லாமல் ஆகிற மாதிரி ஆகும். ஏன் இதை சொல்கிறேன்னா, இவங்க குற்றச்சாட்டு இது வரைக்கும் சொல்லிக்கிட்டு விலைவாசி உயர்கிறது, அது உயரத்தான் செய்யும், அதெல்லாம் ஒன்றும் பெருசாக குறைய போகிறதெல்லாம் இல்லை. வளரும் பொருளாதாரத்துக்கு வந்து விலைவாசி கூட செய்யும், அது மக்களை பாதிக்காமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும், வேலைவாய்ப்பு அதிகம் வேணும், இந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அரசாங்கங்களுடைய தவறுகளை எங்கே பார்க்குறீங்களோ, அதாவது குறைபாடுகள், தவறுகள்னால் ஊழல் குற்றச்சாட்டு சொல்கிற மாதிரிலாம் எதுவும் இது வரைக்கும் வரல எனக்கு தெரிஞ்சு. நீங்கள் சும்மா பொய் சொல்லிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் நம்ம கணக்கில் எடுத்துக்க முடியாது. ஆனால் தவறு நடக்கிற விஷயங்களை மிக அதிகமாக நீங்கள் அதை எதிர்த்து பார்லிமெண்ட்டில் போராடுறீங்க, அதை வச்சு கவன ஈர்ப்பு தீர்மானம், ஒத்திவைப்பு தீர்மானம் அப்படின்னா கொண்டு வர்றீங்கன்னா அது பாராட்டப்பட வேண்டிய விஷயம். நீங்கள் வந்து அரசியல் நீங்கள் மாற்றணும் முயற்சி பண்ணீங்க, செய்யாத ஒன்றை நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு இருக்கீங்கிற மாதிரி நீங்கள் கிளப்பி விடுறதுக்கு மாதிரியே இன்னும் அரசியல் நடத்தினால் 10 ஆண்டுகளுக்கு அப்புறம் எதிர்க்கட்சிகளுக்கு கொஞ்சம் பலம் கிடச்சிருக்கு. அது வரும் தேர்தலில் அதுவும் உங்களுக்கு இல்லாமல் போய்விடும். எதிர்க்கட்சி பலமாக இருப்பது நாட்டுக்கு நல்லது தான். ஆனால் அரசு செய்யும் தவறுகளையும் நாட்டில் நடக்கும் தவறுகளையும் அரசாங்கத்துக்கு கவனத்துக்கு கொண்டு வந்து ஏன் அரசாங்கம் இதில் நடவடிக்கை எடுக்கலை அப்படிங்கிறதெல்லாம் அவங்க செய்கிறதுல தான் அவங்களுடைய பொறுப்பை நாம் பார்க்க முடியும். அவங்க பொறுப்பை நம்ம பார்த்துட்டோம்னா அந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விஷயத்தில் இண்டி கூட்டணி யாரும் விடுதலை சிறுத்தைகளை தவிர வேறு யாரும் ஸ்டேட்மெண்ட் விட்ட மாதிரியே தெரியலை. அந்த லட்சணத்தில் இருக்கிறாங்க. அதாவது சொல்லிட்டால் அரசாங்கத்துக்கு கோபம் வந்துடும். கவுண்டமணி ஒரு படத்தில் சொன்ன மாதிரி பூசணமாக ஈயம் பூசின மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணுங்கிற மாதிரி தான் வளவள கொல கொல இந்த வீராதி வீரர்கள், சினிமா நடிகர்கள் இவங்கெல்லாம் வந்து ஸ்டேட்மெண்ட் 2-3 நாள் கழித்து அதை பற்றிய குற்றச்சாட்டுகள் நீங்கள் என்ன பாஞ்சு கத்துவீங்களே ரூப் டாப்பில் உட்காந்துக்கிட்டு இப்போ என்ன சத்தத்தை காணும்னு கேட்ட பிறகு அதை குறை சொல்கிற மாதிரி இருக்கணும், ஆனால் அரசாங்கத்துக்கு குறையாக போயிடக்கூடாது. அது கவுண்டமணி சொன்ன மாதிரி ஈயம் பூசின மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கிற மாதிரி செய்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான் இண்டி கூட்டணியுடைய இன்றைய நிலைமை. கட்சி சார்பு பாராமல் நீங்கள் மணிப்பூர் பிரச்சனைலாம் எடுக்கிறது நியாயமானது, அதற்கு என்ன தீர்வு கண்டீர்கள் என்று கேட்பது நியாயமானது. இந்த மாதிரி உங்களுக்கு அரசாங்கத்து பக்கம் தவறாக எது தோன்றுகிறதோ தெரிகிறதோ அதை பெரிதுபடுத்தி அரசாங்கம் கவனத்திற்கு கொண்டு வர்றதுக்கு, அரசாங்கத்தை செயல்பட வைப்பதற்கு நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும் என்பது நம் கருத்து. நன்றி. மற்ற விஷயங்களை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.